Hi friends, welcome to Vasu Tailors. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பானைக்கு வந்து எப்படி கட் பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்போவும் நம்ம மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு பானை கட் பண்ணும்போது சின்ன ஒரே ஒரு விஷயந்தான். என்னென்னா, நீங்கள் போட்டிருக்கிற லைனில் அப்படியே பாவை கட் பண்ணாமல் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் உள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வந்து நம்ம வந்து பானை உடனே அந்த பாவை அப்படியே கட் பண்ணி எடுத்துடக்கூடாது. இந்த ஒரு கா ஹாஃப் இன்ச் கம்மி பண்ணி வெட்டுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஷோல்ட்ரு விரியாது, நெக்கு ரொம்ப டெப்த்தாக தெரியாது, அதாவது விரிவாக தெரியாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, பிகினர்ஸ் வந்து பா வந்து அப்படியே கட் பண்ணிடுறீங்க. அப்படியே கட் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, நெக் வந்து ரொம்ப முதுகு அகலம் வந்து அதிகமாகிடுது. அதுக்காக தான் நான் வந்து இதை சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வேறு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டவுட் இருக்குது வேணும் அப்படின்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நெக் டிசைன்ஸ் பற்றின வீடியோ வேணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இதை சொன்னேன். சிலர் வந்து சில தப்புகள் செஞ்சுருந்தாங்க, அதுக்காக தான் நான் இதை வந்து போட்டிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இது இது இதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். நாம் வந்து அந்த அளவில் கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கழுத்து அகலமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.